அன்பான வணக்கம். நாம் இலக்கணத்தில் இன்னைக்கு ர ற வேறுபாடு அதை தான் இப்போ நம்ம பார்க்க போகிறோம். இந்த வல்லின ராவுக்கும் இடையின ராவுக்கும் என்ன வேறுபாடு, எந்த ராவை எந்த இடத்துல போடணும், அப்படி போடும்போது என்னென்ன பொருள் தருகிறது அப்படிங்கிறத தான் பார்க்க போகிறோம். நீங்கள் நல்லா சப்ஸ்கிரைப் பண்ணி வைங்க, அப்போ தான் தொடர்ந்து உங்களால் பார்க்க முடியும். அடுத்தடுத்து நான் கொடுக்கறது உங்களுக்கு கிடைக்கும். சரிங்களா? இப்போ நாம் இந்த பகுதிகளை பார்க்கலாம். அறம் அப்படின்னு நம்ம வல்லின ரா போட்டு எழுதணும் அப்படின்னா தர்மம் அப்படிங்கிறது பொருள். தர்மம் அப்படிங்கிறது வடமொழி சொல். தம்மா தர்மம் அப்படியெல்லாம் சொல்லுவாங்க, அதெல்லாம் வடமொழி சொல். தமிழிலே வரக்கூடிய சொல் அறம் என்பது. அறம் அப்படின்னா தீமையிலிருந்து அறுத்து விடுவது அறம், நன்மையை நோக்கி செலுத்துவது அறம். அதனால அதுக்கு தர்மம் அப்படின்னு உங்களுக்கு புரியணுங்கிறதுக்காக அந்த இடத்துல தர்மம் அப்படின்னு நாம சொல்றோம். அடுத்தது அறம் அப்படின்னு இடையின ரா போட்டு எழுதும்போது அறாவும் கருவி அப்படி இந்த இரும்பெல்லாம் ராவி எடுப்பாங்க, அதுக்கு பேரு அறாவும் கருவி அறம். அடுத்தது அரண் அப்படின்னு சொல்லும்போது அறம் அப்படிங்கிறத தான் நாம அரண் எனப்பட்டதே இல்வாழ்க்கை அப்படின்னு நம்ம சொல்றோம் பாருங்க. இது வந்து ஈற்றெழுத்து மாறி வருவது ஈற்று போலி அப்படிங்கிற ஒரு இலக்கணத்துல வரும். இம் என்று வர வேண்டிய இடத்துல இன் என்ற எழுத்து வந்து அதே பொருளை தருகின்ற காரணத்தினாலே இதனை கடைப்போலி, கடைசியிலே வரக்கூடிய போலி எழுத்து அப்படின்னு நாம பொருள் கொள்ளுவோம். அடுத்தது அரண் அப்படின்னு நம்ம சொல்றது சிவன் அப்படிங்கிற பொருளை நமக்கு உணர்த்துகிறது. அரவு அப்படின்னு வல்லின ரா போட்டு எழுதும்போது அறுபடு, அறுவை சிகிச்சை அதெல்லாம் சொல்றாங்க பாருங்க, அறுபடுவது அப்படிங்கிற பொருள், ஒளி அப்படிங்கிற பொருளை தரும். அரவு அப்படின்னு இடையின ரா போட்டு எழுதும்போது பாம்பு என்ற பொருளை தருகிறது. அரிய அரிய சாதனை செய்தான் அப்படின்னா செய்வதற்கு அரிதான ஒன்று அப்படிங்கிற பொருள், அதுக்கு இடையினர் ரா போட்டு எழுதணும். அரிய செயல், அரிய நீ அறியுமாறு சொல் அப்படின்னா அறிந்து கொள்ளுமாறு நீ சொல் அப்படின்னு வல்லின ரா போட்டு எழுதணும். அடுத்தது அறிவை அப்படிங்கிறது பெண்ணின் பருவங்கள், அதை நம்ம ஏற்கனவே படிச்சிருக்கோம். பேதை பெதும்பை மங்கை மடந்தை அறிவை தெரிவை. அந்த அறிவை அப்படின்னு நம்ம எழுதும்போது இடையின ரா போட்டு எழுதணும், பெண்ணின் பருவம். அடுத்தது அறிவை அப்படின்னா அறிவால் அறிந்து கொள் அப்படிங்கிற பொருள், அறிவாய் என்பது பொருள். அதே மாதிரி அறை அப்படின்னு சொன்னோம்னா உங்கள் வீட்டில் எத்தனை அறைகள் இருக்கின்றன அப்படின்னு சொன்னோம் அப்படின்னா எத்தனை ரூம், அதாவது சுவரால் சுற்றி கட்டப்பட்ட பகுதி, அதுக்கு அறை அப்படின்னு பேரு. அறைந்தான் அப்படின்னு சொல்லும்போது என்ன பொருள்?
இந்த உராய்தல், அழுத்தமாக அடித்தல் அப்படிங்கிற பொருளை தரும்போது அரை அப்படிங்கிற சொல்ல நம்ம இணைச்சொல்லாக பயன்படுத்தும் போது அரைந்தான், அரைதல், சொல்லுதல்ங்கிற பொருளையும் கொடுக்கும். அது அரைந்தான் அப்படின்னா நமக்கு நன்றாக புரியும்படி சொன்னான் அப்படிங்கிற பொருளையும் கொடுக்கும். அரை அப்படின்னா பாதி, ஒன்றில் பாதி அரை அப்படின்னு நம்ம கொள்ளுவோம். அதுக்கு வந்து இடையின ரை போட்டு எழுதணும். அதுக்கு அடுத்தது அருகு அப்படின்னா புல் அப்படிங்கிற பொருள். அருகு அப்படின்னா குறைந்து போவது, அரு அருகு அருகி போனது அப்படின்னா குறைந்து போய்விட்டது அப்படிங்கிற பொருள். அ- அப்புறம் அப்படின்னா அந்த புறம் அப்படிங்கிறது. நம்ம வந்து சிவபெருமான் முப்புறங்களை எரித்தார் அப்படின்னு சொல்லுவோம். இந்த புறம் அப்படின்னா கோயில் அப்படிங்கிற பொருளையும் கொடுக்கும். புறம் அப்படின்னா பக்கம் அப்படிங்கிற பொருளையும் குறி குறிக்கும். முப்புறங்கள் அப்படின்னா மூன்று வீடுகளாக கட்டி கொண்டு அவன் சுற்றி கொண்டிருந்தான் அப்படின்னு இந்த கதையில சொல்லும்போது நாம குறிப்பிடுவோம். அதே மாதிரி அப்புறம் அப்படின்னா நான் அப்புறமா சொல்றேன் அப்படின்னு நம்ம சொல்லுவோம். பிறகு சொல்கிறேன், பிறகு அப்படிங்கிற பொருளை தரும். அர்ப்பணம் அப்படின்னு இடையினரா போட்டு எழுதும்போது அ இர் இப் ப ந இம் மூன்று சுழினா போட்டு எழுதுவோம் நம்ம. உரியதாக்கு, நாட்டுக்கு அர்ப்பணித்தார் அப்படின்னா நாட்டுக்கு உரியதாக ஆக்கினார் அப்படிங்கிற பொருள். அதே மாதிரி அர்ப்பணம் அப்படின்னா காணிக்கை செலுத்துவதை, அதை அர்ப்பணம் அப்படின்னு சொல்றோம். அருமை, இது கிடைத்தற்கரியது, அருமையானது அப்படின்னா சிறப்பானது அப்படிங்கிறது பொருள். அருமை அப்படின்னு வல்லின ரூ போட்டு எழுதுனா நிலையில்லாதது அப்படிங்கிற பொருளை தரும். ஆறு அப்படின்னு இடையின ரூ போட்டு எழுதணும் அப்படின்னா குடம், நண்டு அப்படிங்கிற பொருளை தரும். ஆறு அப்படின்னு எழுதி வல்லின ரூ போட்டு எழுதணும்னா நதி என்ற பொருளை தரும். ஆறுக்கும் நதிக்கும் வேறுபாடு உண்டு. நதிங்கிறது என்றைக்கும் வற்றாமல் இருக்கும், ஆழம் அதிகமுடையதாக இருக்கும், அதுக்கு தான் நதி அப்படின்னு பேரு. கங்கை நதி, யமுனை நதி, பிரம்மபுத்திரா நதி அப்படின்னு சொல்லுவாங்க. அதெல்லாம் வற்றவே வற்றாது, மிகுந்த ஆழமுடையதாக இருக்கும். அதனால அதுக்கெல்லாம் நதின்னு பேரு. ஆறு அப்படின்னா வற்றும், வைகை ஆறு, காவிரி ஆறு, தாமிரபரணி ஆறு அப்படின்னு சொல்கிறோம். ஆறுகள்லாம் ஆழம் அதிகமாக இருக்காது, நீர் வற்றி போகும். ஆனால் நதிகளில் நீர் வற்றாது. அதுதான் ஆறுக்கும் நதிக்கும் இருக்கக்கூடிய வேறுபாடு. ஆனாலும் இது உங்களுக்கு புரிய வேண்டும் என்பதற்காக நதி அப்படின்னு நான் குறிப்பிட்டேன். அடுத்தது ஆற, இடையினரா போட்டு எழுதுனா நிறைய, மனசார கொடுக்குறேன் அப்படின்னு சொல்லும்போது மனம் நிறையும்படியாக கொடுக்கிறேன் அப்படிங்கிற பொருள். ஆற அப்படின்னா காப்பியை ஆறட்டும் அப்படின்னு சொல்கிறோம். அப்போ சூடு தனியட்டும் அப்படிங்கிற பொருள். அப்போ ஆற அப்படின்னா தனிய அப்படிங்கிறது பொருள். அடுத்தது இரத்தல் அப்படின்னா யாசித்தல்.
அதாவது மற்றவர்களிடத்துல போய் எனக்கு கொஞ்சம் கொடு அப்படின்னு யாசிப்பது, அதுக்கு பேர் இரத்தல்னு பேர். இரத்தல் அப்படின்னு வல்லின ரா போட்டு எழுதுனா மரணமடைதல், மரணித்து போதல், இறந்து போதல் அப்படிங்கிற பொருள். அடுத்தது இறை அப்படின்னு வல்லின ரை போட்டு எழுதுனா கடவுள்னு ஒரு பொருள் உண்டு, தங்கி இருப்பது அப்படிங்கிற ஒரு பொருள் உண்டு. இறை அப்படின்னு இடையின ரை போட்டு எழுதணும்னா உணவு, தீனி, வந்து இந்த பறவைகளுக்கு தீனி போட்டியா அப்படிங்கிறதுக்கு பறவைகளுக்கு இறை போட்டாச்சா அப்படின்னு சொல்கிறது. அந்த மாதிரி இறை அப்படின்னா உணவு, தீனி. அடுத்தது இறைத்தல், வேகமாக ஓடி வரும்போது ஏன்பா அப்படி இறைக்குது அப்படின்னு கேட்போம். அது வந்து இடையின ரை போட்டு எழுதுனா மூச்சு வாங்குதல் அப்படிங்கிற பொருள். இறைத்தல், சோற்றை ஏன் இறைக்கிறாய் அப்படின்னா ஏன் சிதறடிக்கிறாய் அப்படிங்கிறது பொருள். பொருள்களை ஏன் இறைக்கிறாய் அப்படின்னா பொருள்களை ஏன் சிதற அடிக்கிறாய் அப்படிங்கிறது பொருள். அடுத்தது இரு அப்படின்னு சொல்லிட்டு இடையின ரூ போட்டு எழுதுனா இரு, இரண்டு அப்படிங்கிற பொருள் உண்டு. இரு அப்புறம் போகலாம் அப்படின்னு சொல்லும்போது இரு அப்படின்னா இருந்துடு அப்படிங்கிற பொருள். அடுத்தது இரு அப்படின்னா அழித்தல், இறுதி, இறுதி காலம் உனக்கு அப்படின்னா அழியும் காலம், முடிவுறும் காலம் அப்படிங்கிற பொருள். அடுத்தது இரும்பு அப்படின்னு இடையின ரூ போட்டு எழுதுனா உலோகம் அப்படிங்கிறது பொருள். இரும்பு கம்பி, இரும்பு கத்தி அதெல்லாம் சொல்கிறோம்ல, அதுக்கு உலோகம்னு பேர். இரும்பு அப்படின்னு சொன்னால் புதற்காடு அப்படிங்கிறது பொருள். அடுத்தது உறவு அப்படின்னு எழுதும்போது சொந்தம். அடுத்தது உறவு அப்படின்னா உறுதியாக இருப்பது, வலிமையாக இருப்பது அப்படிங்கிறது பொருள். உரி, தேங்காய் உரி அப்படின்னா அந்த பட்டையெல்லாம் உரிச்சு எடுக்கிறது, அதை வந்து உரித்தல் அப்படின்னு பேர். உரி அப்படின்னா இப்போ கிடையாது, பழைய காலங்களில் உரி என்ற ஒன்று இருக்கும், மேலே மாட்டி தொங்கும், அதில் பாத்திரங்களை வைப்பார்கள். நீங்கள் கிருஷ்ணனை பற்றி பார்க்கும்போது அந்த படங்கள்லாம் நீங்கள் பார்த்துருக்கலாம். அதில் வந்து தயிர் பானையெல்லாம் வச்சுருப்பாங்க, அது உரி அப்படின்னு பேர். அடுத்தது உரு அப்படின்னா உருவம், அதுலேருந்து வர்றது தான் உரு. உரு அப்படின்னா வடிவம் அப்படிங்கிறது பொருள். உரு அப்படின்னா மிகுதி. இப்போ உரிச்சல் அப்படின்னு நம்ம சொல்கிறோம்ல, அந்த இடத்துல சால உருதவ நனி கூர்கழி அப்படிங்கிற சொற்கள், அதில் உரு அப்படின்னா மிகுதி அப்படிங்கிற பொருளை தரும். அடுத்தது உரை அப்படின்னு சொல்லும்போது வசித்தல், உறைந்தான், எங்கே உரைகிறாய் அப்படின்னு கேட்டால் எங்கே வசிக்கிறாய் அப்படிங்கிறது பொருள். உணவு, உடை, உறையுள், இது மூன்றும் மனிதர்களுக்கு அத்தியாவசியமானது. உயிரினங்களுக்கு, எல்லா உயிரினங்களுக்கும் அவசியமானது மூன்று. என்னன்னா உணவு, உடை உறைவிடம், இது எல்லா உயிர்களுக்கும் அவசியமானது. அதனால் உரை அப்படின்னா வசித்தல் அப்படின்னு பேர். தலையணை உரை அப்படின்னு சொன்னோம்னா என்னது? மேலே போடுறது, தலையணை அதுக்குள்ளார இருக்குது அப்படிங்கிற பொருள். அடுத்தது உரை, உன்னுடைய உரை மிக நன்றாக இருந்தது அப்படின்னா உன்னுடைய பேச்சு மிகவும் நன்றாக இருந்தது அப்படிங்கிறது தான் பொருள். நீங்கள் இந்த மாதிரி பொருள் அறிந்து நீங்கள் வார்த்தைகளை எழுதும்போது, வாக்கியங்களை எழுதும்போது அது மிகச் சிறப்பாக இருக்கும். பொருளறிந்து பேசும்போது அது இன்னும் சிறப்பாக இருக்கும். எழுத்துக்களை சரியாக உச்சரிக்க வேண்டும். அதை அறிந்து கொள்வதற்காகத்தான் இந்த வேறுபாடுகளை எல்லாம் நம்ம படிக்கிறோம். இது தேர்வுக்கு வரும். நல்லா படிங்க, சப்ஸ்கிரைப் பண்ணி வைங்க. தொடர்ந்து நீங்கள் இலக்கணங்களை பாருங்கள். நன்றி, வணக்கம். வாழ்க வளமுடன்.